பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் வணக்கம். நெடுநாளாக என்னை இங்கு அழைத்து வந்து என்னை சிறப்பிக்க வேண்டும் என்று ஏகலைவன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார். சென்ற 15 செப்டம்பர் 15 என்னுடைய 84வது பிறந்த நாள். 84 முடிந்து 85 தொடங்கியது. அதை இன்று அந்த பிறந்த நாள் விழா எடுக்கிறார். அவருக்கு என்னுடைய அள்ள குறையாத நன்றியை என்னுடைய தெரிவித்துக் கொள்கிறேன். 1981ஆம் ஆண்டு ஜனவரி 15 அன்று 5வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் தேவநேய பாவாணர் அவர்கள் உரையாற்றினார். நீண்ட நெடிய உரை. அதை கேட்க பொறுக்க மாட்டாத அங்கு கூடியிருந்த மக்கள் அவரை புரிந்து கொள்ள முடியாமல் ஆரவாரம் செய்து, ஏ போதுமையா நிறுத்தி என்று கூச்சலிட்டு தறிக்கெட்டு நெறிக்கெட்டு அவரை அவமானப்படுத்தியதால் அதை தாங்க மாட்டாமல் அன்று இரவே அவருக்கு ஒரு மாரடைப்பு ஏற்பட்டது. அந்த மாரடைப்பிலிருந்து அவர் மீண்டார், உயிர். ஆனால் அந்த அவமானம் அவரை உறுத்தி கொண்டே இருந்ததால் சில நாட்கள் கழித்து, அதாவது அதே திங்கள் ஜனவரி 14 அன்று இரவு அவருக்கு மறுபடியும் இன்னொரு மாரடைப்பு ஏற்பட்டது. அடுத்த அவர் காலையில் அவர் உயிர் துறந்தார். அந்த மாநாட்டிற்கு அவர் போகாமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் கொஞ்ச காலம் நம்மிடத்தில் இருந்திருப்பார். நீங்கள் எல்லாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற மாபெரும் அறிவியலாளர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். உலகுக்கு சார்பியல் கோட்பாட்டை தந்தவன் அவன். அந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்றைக்கோ செத்து விட்டார். அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்து chennai யில் ஒரு மாநாட்டு கூட்டத்திலோ பொதுக்கூட்டத்திலோ பேச நேர்ந்தால் என்ன ஆகும்? நம்முடைய மக்களுக்கு அது புரியுமா? அவர் சொல்வது புரியாது. ஆகவே பாவாணருக்கு நேர்ந்த கதித்தான் அவருக்கு நேரும். ஆகவே அந்த மேடையிலே அவர் சுருண்டு விழுந்து மறுபடியும் செத்து போவார். அப்படித்தான் நேர்ந்திருக்கும். இது என்னத்துக்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஆராய்ச்சியாளனுக்கும் அறிவியலாளனுக்கும் மாநாட்டு மேடையோ பொது மேடையோ ஒவ்வாது. அதுதான் சொல்ல வருகிறேன்.
நான் ஏதோ சின்ன சின்ன ஆய்வுகள் செய்தேன். 30க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதினேன். அவற்றில் அடங்கிய கருத்துக்களை நான் மேடையிலே ஏறி பேச துணிந்திருந்தால், செய்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? அது மக்களுக்கு புரிந்திருக்காது. அது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் மேடை ஏற துணியவில்லை. இதனால் நான் யாருக்கும் தெரியாதவனாகிவிட்டேன். ஏனென்றால் என்னை தமிழில் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் என்ன பயாஸ்கோப்பு காட்டும் சினிமா நடிகனா? ஆயினும் தமிழ் ஊடகத்துறையின் ஒரு பெருங்குடியாகிய ஏகலைவன் அவர்கள் என்னை முதுமையில் ஒரு மூலையில் முடக்கி கிடந்த என்னை இங்கு அழைத்து வந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார். களங்கமில்லா எங்கள் ஏகலைவனை சில கழிசடைகள் களங்கம் கற்பித்து அவரை தூற்ற பார்க்கின்றனர். எதிர்காற்றில் எச்சில் துப்புகின்றனர். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற உண்மை அந்த லுப்பன்களுக்கு எங்கே தெரிய போகிறது? 40 ஆண்டுகளுக்கு முன்னரே நான் தமிழ் தேசியம் என்ற கருத்தில் உருவாக்கினேன். தமிழ் தேசியம் என்றால் தெலுங்கர்களும் பிற வந்தியறிவுகளும் உள்ளே புகுந்து புகுந்து உள்ளே இருந்தால் சும்மா இருந்தால் நமக்கு ஒன்றும் குறையில்லை. வந்து நேராக நம் தலைமையில் குந்திக் கொள்கிறார்கள், தலைவராகி விடுகிறார்கள். இதனால் தமிழ் தேசியம் என்பதை தமிழ் தேசியம் என்று மாற்றி படித்தோம். எங்கள் அப்பா நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது எனக்கு மடல் எழுதுவார். அதில் தொடக்கம் இருக்கும், முடிவு இருக்கும், ஒரே பத்தியாக இருக்கும். இடையில இடையில என்ன பண்ணுவார், நிற்க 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 என்று போட்டிருப்பார். என்ன அது நிற்க என்றால், அதாவது இந்த பொருள் முடிந்து இன்னொரு பத்திக்கு, அதான் பேராகிராஃப் பத்திக்கு போகிறேன் என்ற பொருள். அது அவர் காலத்து நடை நிற்க நிற்க அப்படின்னு தான் அவருடைய நடை. அதை போன்று இங்கே ஒரு நிற்க நான் போடுகிறேன். நால்வரும் சான்றோர் நம்மை வாழ்த்தி பேசினர். குறிப்பாக செந்தமிழ் seeman அவர்களும், தோழர் Pe. Maniyarasan அவர்களும், கி. வெங்கட்ராமன் அவர்களும் என்னை வாழ்த்தி பேச அவர்களுக்கு நான் என் உளமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்திட களப்பணியாற்றிய இயக்குனர் சோழன் களஞ்சியம் அவர்களும் முத்துப்பாண்டியும் பிறரும் பம்பரம் போல் சுழன்று பாடாற்றி என்பது என்று கேள்விப்பட்டேன். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். வரவேற்புரையாற்றிய தம்பி சிலம்பரசன் அவர்களுக்கும், தொடக்க உரையாற்றிய பேராசிரியர் சாம்சன் தனதாஸ் அவர்களுக்கும், என்னை வாழ்த்தி பாடிய கவி பாஸ்கர் அவர்களுக்கு கூட நான் நன்றி நல்கிறேன். தத்தம் நெஞ்சங்களில் எனக்கு ஒரு இடத்தை தந்துள்ள எல்லா தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நிற்க மெய்யியலை உலகுக்கே தந்தவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள் இந்த கால தமிழர்கள் இல்லை. அன்னைக்கு அறிவார்ந்த தமிழர்களாக இருந்தாலும் இன்றைக்கு அறிவு கெட்ட தமிழர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் பிலாசபி என்ற ஆங்கில சொல்லுக்கு ஈடாக தமிழ் ஒரு சொல் இல்லை. பிராமணர்கள் சமஸ்கிருதத்தில் தத்துவமசி என்றார்கள். தத்துவமசி என்றால் அது நீயா இருக்கிறாய் என்பது பொருளாம். அந்த தத்துவமசி அடிப்படையில் தத்துவம் என்ற சொல் இன்று வரையில் ஆளப்பட்டது. சிவனி சித்தாந்திகள் மெய்ப்பொருள் நூல் போன்ற சொற்களை ஆண்டனர். முதல் முறையாக நான் தான் மெய்யியல் என்ற சொல்லை ஆக்கினேன். அந்த சொல் இன்றைக்கு உலகமெல்லாம் வழங்கப்படுகிறது. மகிழ்ச்சி. மேற்கத்திய பல்கலைக்கழகங்களில் பிலாசபி என்ற அறிவுத்துறை பெரிதாக வளர்ந்தது. அது என்ன என்றால், இந்த கிறிஸ்தவ இறையியல் சொல்கிறார்களே தியோலஜி, அதுவும் கிறிஸ்துவ ஆன்மீகம் கலந்த ஒரு அவியலாக அது இருந்தது. யாருக்கும் புரியாது. பிலாசபி என்றால் யாருக்கும் புரியாது. பல்கலைக்கழகத்தில் இருந்தால் உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும். அவங்க பிலாசபி பற்றி படித்த பற்றி சொன்ன பாடங்களை கேட்டால் உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும். இந்த நிலையில் மார்க்சிசம் தான் மிக எளிமையான உண்மையான ஒரு வரையறை தந்தது. என்ன அந்த வரையறை என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள், philosophy is a study of the universal laws governing nature, society and thought என்றார்கள். மிக சுருக்கமாக அது என்ன? ஒன்று இயற்கை, ரெண்டு மக்கள் குமுகம், மூன்று எண்ணம், அதாவது சிந்தனை. இந்த மூன்றிலும் காணப்படும் அனைத்தலாவிய பொது விதிகளை பற்றிய பாடம்தான் மெய்யியல் என்றதுதான் அது பொருள். பாடம் மிக எளிதாகிவிட்டதல்லவா? இந்த பாடத்தை நம்மார்கள் படித்திருந்தால், உண்மையான மார்க்சியர்கள், உண்மையான பொதுவர்கள் இந்த பாடத்தை படித்திருந்தால் முத்தனுக்கு முனியன் கூட மார்க்ஸ் புரிந்திருக்கும். அதை புரியாமல் செய்தார்கள் புதிய பார்ப்பனர்கள். என் தமிழ் இனத்துக்கும் என் தமிழுக்கும் நான் ஆற்றிய தொண்டுகள் இரண்டு குறிப்பிடத்தக்கவை. ஒன்று, தமிழர் மெய்யியலை மீட்டுக் கொடுத்தேன். மெய்யியல் என்றால் அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். நீ சமஸ்கிருதத்தை தான் படித்தால், சமஸ்கிருதத்தை படித்தால் தான் மெய்யியல் உனக்கு விளங்கும் என்று சொல்லி வந்த காலத்தில் அது போய் அது சொல்லி தமிழ் மெய்யியலை பற்றிய நூல்களை எழுதினேன், மீட்டுக் கொடுத்தேன். அது ஒரு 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 நான் ஆற்றிய ஒரு கடன், என் இனத்துக்கு என் மொழிக்கு நான் ஆற்றிய ஒரு கடன். ரெண்டாவது கடன் என்னென்றால், கொஞ்சம் மூச்சு வாங்குதே, பொறுத்துக்கணும். என்ன ஆக முதுமையில் என்ன பண்ணுறது? அப்போ வரலாற்றியல் என்று சொல்வார்கள், இங்கே ஆங்கிலத்தில் அதை ஹிஸ்டாரிகிராஃபி என்று சொல்வார்கள். அந்த வரலாற்றியல் தமிழுக்கு தெரியாது. அதை முதல் முதல் கற்பித்தவர்கள் ஆங்கிலேயர் தான், ஐரோப்பியர்கள் தான் அது கற்பித்தாங்க. அவங்க 4 வகையான வரலாற்றில் சொன்னாங்க. அது என்ன 4 அப்படி என்று பார்த்தால், முதல் வரலாற்றில் ஆசிய பானை குமுகம், ஏசியாட்டிக் மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என்று சொல்வார்கள். அது என்ன என்றால், கீழே நாடுகளில் எப்பொழுதுமே ஒரு கொடுங்கோலன் ஆண்டு கொண்டிருப்பான். அந்த கொடுங்கோலனுடைய கொடுமை தாங்க மாட்டாமல் மக்கள் கலகத்தில் இறங்கி அந்த கொடுங்கோலனை தூக்கி எறிந்து விடுவார்களாம். தூக்கி எறிந்த பின் நாட்டில் ஆட்சி அரசு எல்லாம் கெட்டு அரசியல் குழப்பம் வந்து எதுவுமே உருப்படியாக தேராது. எதுவுமே உருப்படியாக இல்லாத சூழ்நிலையில் என்ன செய்வது? மறுபடியும் இன்னொரு கொடுங்கோலன் தலையெடுப்பானாம். அந்த கொடுங்கோலை மக்கள் மறுபடியும் தூக்கி எறிவார்களாம். மறுபடியும் இன்னொரு அரசியல் குழப்பம் வருமாம். இப்படி கொடுங்கோன்மையும் அரசியல் குழப்பமும் மாறி மாறி ஒரு சுழற்சி முறையில் வரும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை ரெவரண்ட் ஜோன்ஸ் என்று ஒரு ஆள் முதல் முதல் வைத்தார். கிறிஸ்தவ மிஷனரி வச்ச கருத்தியல் அது. மார்க்ஸுடைய கேபிட்டல் நூலுடைய நான்காவது பாகத்தில், நான்காவது பாகம் என்று சொல்லப்படும் தியரி ஆஃப் என்ன தியரி ஆஃப் சர்ப்ளஸ் வேல்யூ என்ற நூலில் அந்த ஜோன்ஸ் சொன்ன நூலில் உள்ள கருத்துக்களை அப்படியே குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அதை அப்படியே எடுத்து எந்த விதமான மாற்றத்துக்கும் ஆட்படுத்தாமல் மார்க்ஸ் அதை குருட்டுத்தனமாக ஒப்புவித்தார். சரி, இது ஒரு காலத்தில் இந்த ஹிஸ்டாரிகிராஃபி வரலாற்றில் மேலோங்கி இருந்தது. காலம் மாறியது, சூழலும் மாறியது. அப்போது இன்னொரு புது வகையான ஒரு கரணி விட்டார்கள். அது என்ன புது வகையான வரலாற்றியல்? அது என்ன என்றால், ஒவ்வொரு ஊரும் ஒரு குடியரசாம், வில்லேஜ் ரிப்பப்ளிக்ஸ் என்று சொன்னார்கள். அது சாதியை அடிப்படையாக கொண்டதாம். அந்த ஒவ்வொரு ஊரிலும் ஒரு மனைக்காரர் இருப்பான், கணக்கு பிள்ளை இருப்பான், தலையார் இருப்பான், இப்படி கொண்ட ஒரு கட்டுமானம் இருக்குமா. எத்தனை படையெடுப்புகள் வந்தாலும், அயலார் படையெடுப்பு வந்தாலும் இந்த ஊருக்கு முகம் மட்டும், ஊர் கட்டுமானம் மட்டும் சிதைவே சிதையாதான். இது ஒரு புது வகையான ஒரு இது என்ன வரலாற்றியல். மூன்றாவது வரலாற்றியல் இதுவரை என்ன சொல்லி வந்தார்கள் என்றால், இங்கு நிலக்கிழமை என்ற ஒரு வாழ்வியல், ஆங்கிலத்தில் ஃபியூடலிசம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை எப்படி விளக்கி சொல்வது தெரியவில்லை. அது இங்கே இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. என்ன சொன்னால், அந்த கொடுகோடு சொன்ன பாருங்க, எனக்கு அரசனுக்கு தான் நிலப்படமெல்லாம் அவனுக்கு தான் சொந்தம், எல்லா செல்வங்களும் அரசனுக்கு தான் சொந்தம், தனி சொத்தே கிடையாது, இங்கே நிலக்கிழமை கிடையாது, தனி சொத்து இல்லைன்னா எப்படி நிலக்கிழமை வரும், நிலச்சொத்தே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போது மூன்றாவது கட்டத்தில் ராஜ்புத்திர அரசுகளை பார்த்தாங்க, மைசூர் மன்னராட்சி பார்த்தாங்க, புதுக்கோட்டை மன்னராட்சி பார்த்தாங்க. இப்போ பல்வேறு மன்னராட்சிகளை பார்த்தபோது அவன் சொன்னான், ஆங்கிலேய அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் என்ன சொன்னான், ஓ இங்கே கூட நிலக்கிழமை இருந்திருக்குப்பா அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இது மூன்றாவது வரலாற்றியல், மிக குறுகிய காலத்துக்கு இருந்த ஒரு வரலாற்றியல். நான்காவது வரலாற்றியல் என்னன்னா, ரெண்டு மாயமான்கள், திராவிடம் ஆரியம் திராவிடம், ரெண்டு மாயமான்களை அப்படி மேய விட்டானுங்க. எங்க நம்ம தலையில மேய. இது நான்காவது வரலாற்றியல். இந்த நான்கு வரலாற்றிலும் தவறு. தமிழ் மண்ணுக்கும் தமிழ் வரலாறுக்கும் தமிழ் சூழலுக்கும் பொருந்தவே பொருந்தாது என்று மறுப்பதற்காக நான் தமிழிய வரலாற்றியல் என்ற வரலாற்றியலை முன்னெடுக்க முயற்சி பண்ணேன். அதுக்கு அடிக்கால் போட்டேன், நான் தொடக்கி வைத்தேன், அவ்வளவுதான். அது என்ன, அப்படி இருந்தும் என்னை நான் வாங்கி வந்த வரம் இருட்டடிப்பும் புறக்கணிப்பு தான். அதனால் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒதுங்கி நின்று விட்டேன். 1991ஆம் ஆண்டில் சோவியத் ஒன்றியம் சீர்குலைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது அந்த சீர்குலைவால் உலகத்தில் ஒரு அரசியல் கோட்பாட்டு வறுமை, வேக்யூம், ஒரு வெற்றிடம் தோன்றியது. அதே போன்ற வெற்றிடம் தமிழ்நாட்டிலே தோன்றியது. அந்த வெற்றிடத்தை நிற்பதற்கு இங்கே இருக்க சாதி சங்கங்கள், சாதி கட்சிகள் வந்தன, மத வெறி கட்சிகள், மத அமைப்புகள் வந்தன, சாதி மதமும் கோலோச்சி தொடங்கின. ஆகவே இன்றைக்கு தமிழ் என்போர் தனி தேசியம் என்ற உணர்வை வளர்ந்து வந்து கொண்டிருக்க சூழலில் அந்த சாதி மத காழ்ப்புகள், பொய்யான கட்டுமானங்கள் நிற்க முடியாது, நிலைக்க முடியாது, செத்துத்தான் ஆக வேண்டும். நான் பொது இயக்கத்தில் 30 ஆண்டுகள் மேலே இருந்தேன். அப்போ என்ன சொல்லுவாங்க, மார்க்சிசம் லெனினிசம், மார்க்சியத்தின் சிந்தனை, துருக்கி ஏந்திய புரட்சி அப்படின்னு வானதிர முழங்கினார்கள். ஆனால் அவங்க பார்த்தாக்கா அவங்களுக்குள்ள சாதி தான் சதிராடுது. இன்னும் நெருங்கி பார்த்தா அவங்க தலைக்குள்ள என்ன கூடு கட்டியிருந்தா சாதி உணர்வு தான் கூடு கட்டியிருந்தது. அதனால் அரண்டு மிரண்டு நின்ன காலம் அது. எனக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுது. அது காரணம் சொன்னால் இவர்கள் பெரும்பாலும் சூத்திரர்களாக இருந்தது தான். ஆகவே முதுக்குடி தமிழர்கள் சாதியற்ற சாதி கெட்ட முதுக்குடி தமிழர்களுக்கு இதே அவங்க எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மீள முடியாத ஒரு வட்டத்தை ஆங்கிலத்தில் விஷய சர்க்கிள் என்பார்கள். எகிப்து தொன்மத்தில் ஒரு படம் வரும், ஒரு பாம்பு வாழை விழுங்கி கொண்டிருக்கும் வட்டமான ஒரு படம். அதை வந்து ஊரபோரஸ்ன்னு சொன்னார்கள். அந்த மாதிரி பல வகையான நச்சு வட்டங்கள் நம்ம இடத்துல உண்டு. பாட்டாளி வகுப்பு, தொழிலாளர் வகுப்பு தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ளும் போதே அது தன்னை அடிமைப்படுத்தி ஆண்டிருக்கிற முதலாளியையும் கூட முதலாளித்தத்தை விடுவிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை மார்க்ஸ் சொன்னார் இல்லையா? அந்த கருத்தை அடியொற்றி நான் என்ன சொன்னேன், முதுகுடி தமிழர்கள் தங்களை தாங்களே, அதாவது சொந்தமாக சொந்த காலில் தங்களை தாங்களே விடுத்துக் கொள்ளும் பொழுது பிராமணியம் என்ற நச்சு வட்டத்தில் சிக்கிக்கொண்ட பிராமணர்கள் கூட அந்த நச்சு வட்டத்தில் மீட்பார்கள் என்று நான் எழுதினேன். என் நூல்கள் சிலவற்றில் அப்படி குறிப்பிட்டிருக்கிறேன். ஒண்ட வந்த திராவிடர்கள் சூத்திர திராவிட இயக்கம், சூத்திர இயக்கம். அவங்க சாதியை ஒழிக்க போறேன்னு வீராப்பு பேசினாங்க, வீடு கட்ட ஆடினாங்க. நாம் அதெல்லாம் நம்பணும். அந்த கூத்தை நாம் மெய்யன் நம்பினோம். அதனால் மண்ணை இழந்தோம், கொடி இழந்தோம், கொற்றத்தை இழந்தோம். ஆகவே திராவிட இயக்கம் சாதி வெறி பிடித்து பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடுவதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பின்னால் நாம் கொடி பிடித்தோம், மேடை போட்டோம், தோரணம் கட்டினோம், ஊர்கோலம் போனோம். அவன் கற்பித்த ஒரு அரசியல் பண்பாடு என்ன தெரியுமா? ஒரு பொட்டலம் கறிச்சோறு, ஒரு குவார்டர் சாராயம், கையில் 100 ரூபா வச்சிருவான் இல்லைங்களா? இதான் அவன் பண்பாடு, வளர்த்த பண்பாடு. இதுதான் வளர்த்த பொலிட்டிக்கல் கல்ச்சர், அரசியல் பண்பாடு. இந்த பண்பாட்டை யாரை வச்சு சீரழிச்சான்னு சொன்னா பெரும்பாலும் சீரழிக்கப்பட்ட முதுகுடி தமிழர்கள் நுட்பங்களாக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கிழக்கிந்திய குழுமம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மாதரச பட்டினத்தை மதராச பட்டினம் பெயர் மாற்றியது இல்லையா? அந்த மதராச பட்டினத்தின் கருப்பகுதிக்கு பேர் அந்த காலத்தில் பெரும்பறைச்சேரி என்றார்கள். ஆனால் 1919க்கும் 1923ஆம் ஆண்டுக்கும் இடையில் chennai மகா மாநகராட்சிக்கு மேயராக வந்த பிட்டி தியாகராஜ செட்டியார் என்ற ஒரு தெலுங்கர் அந்த பெரும்பரச்சேரி என்ற கருப்பகுதியிலிருந்து தமிழர்களை, முதுகுடி தமிழர்களை குறிப்பாக விரட்டி அடித்தான், அவர்களை அப்புறப்படுத்தினான். பிட்டிகை என்றால் கன்னடத்தில் தோல் தொழில், தோல் தைக்கும் தொழில் என்பார்களாம். ஆகவே பிட்டி தியாகராஜ செட்டியார் உள்ளபடியே தோல் தைக்கும் தொழிலுக்கு சேர்ந்தவர்கள் அப்படின்னு, ஆனால் அவர் பொய்யாக தன்னை தேவாங்க செட்டியார் சொல்லிக் கொண்டார் என்று எங்கள் பெங்களூர் தமிழடியான் சொல்வார்.
வரலாற்றிலிருந்து நாம் பாடம் படிக்கணும். நீங்கள் வந்த எல்லா இசைகளையும் கருத்தியல்களும் முதல் முதல் உள்வாங்கிக் கொண்டது இந்த முதுகுடி தமிழர்கள் தான். அந்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகள் வந்து கொடி பிடித்தவர்கள் அவங்க தான். ஆனால் அவர்களை என்ன சொல்லுவாங்க, கருணாகம் புற்றெடுக்குன்னா கரையான் புற்றெடுக்கு கருணாகம் கருணா கூடி போனது போல் சொல்வது போல மற்றவன் வந்து புகுந்துட்டான். புகுந்துட்டு இவனை அப்புறப்படுத்திட்டான், தூரம் வச்சுட்டான். இவன் முன்ன எதிர்த்து ஒன்றும் செய்யலை, அது ஒதுக்கிட்டான். நாள் வண்ண முறை, நாள் வண்ண முறை தானே சனாதனம் சொல்கிறானுங்க. அந்த முறையும் ஜாதியை வந்து விட்டொழிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க நம்முடைய சூத்திர அன்பர்கள் தான். விட மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு ஒரே கனவு சத்திரியனாகணும், ஒரு கனவு கனவு தான். ஆகவே சாதியற்றம் நாதியற்றம் இந்த பாடத்தை யார்கிட்ட சொல்கிறான்? சாதியற்ற சாதி கெட்ட முதுகுடி தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன சொல்கிறான் இப்பத்த புதுசாக சில பேர் தெலுங்கனும் கண்டக்காரன் வடக்கத்தையும் எல்லாம் தன்னுடைய பேருக்கு பின்னால் ஒரு வாழை போட்டுக்கிறான், சாதி வாழை போட்டுக்கிறான். அந்த மாதிரி நம்மளாம் வாழை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அவங்களாம் குடி தேசியம் பேசுகிறாங்க. குடி தேசியம்ன்றது ஒன்றும் இல்லை, சாதி தேசியம் தான் அது, சாதி வெறி தான். என்னடா சாதி தேசியம்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் அவன் ஜாதியில் இறுக்கமாக நெருக்கமாக ஒன்றுபடணுமா, கெட்டி ஆயிடணுமா, இறுக்கமாயிடணுமா. அவன் சாதி வழியில் சேர்ந்த பின்னால் எல்லாரும் சேர்த்து தமிழ் தேசியத்தை கொண்டு வந்துடுவாங்க. இது என்ன மந்திரத்தலமாக விடுமா? இது என்னன்னா மாட்டுக்கு முன்னால் வண்டிக்கு முன்னால் மாட்டை திருப்பி கட்டுற முயற்சி தானே. இது வந்து என்னது உள்ளூரில் ஓடாமல் பிடிக்க முடியாததுக்காக தானே இது. இந்த பாடத்தெல்லாம் ஏற்றுக்கு சில பேர் என்ன பண்ணாமல் சில முதுகுடி தமிழர்கள் சொல்லி அவங்களுக்கு இவங்களால் கொஞ்சம் மூளை செலவு செய்யப்பட்டு அவங்க கூட தம் பின்னால் சாதி சாதி ஒரு வாழை போட்டுக்கிறான், சாதி வாழை போட்டுக்கிறான். ஏய் இது பார்க்காதுன்னு சொன்னால் அந்த கதை ஒரு பாட்டு பாடுவாங்க, எல்லாம் இன்பமயம் ஒரு பாட்டு பாடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் வாழ்மயம் அதான் பார்க்குறேன். அப்புறம் முன்னர் சொன்ன கருத்தை சற்று மாற்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த சூழலில் அதாவது முதுகுடி தமிழர்கள் தங்களை தாங்களே சொந்தமாக சொந்த முயற்சி வாயிலாக விடுவித்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய உடன் பிறந்த தமிழர்களாகிய சூத்திரரையும் நான் பண்ண மயக்கத்திலிருந்தும் சாதி காழ்ப்பில் விடுவிப்பார்கள் என்பது அந்த கருத்து. ஏர்போர்ட் மூர்த்தி செய்தியில் இருக்கிறார். இன்னும் சில நாட்களாக அவர் செய்தியில் இல்லை. அவரை நான் நேரில் வரை பார்த்து கிடையாது. அவருக்கு அடிப்பட்ட அவரையே சிறையில் போட்டு வழக்கு தொடுத்து ஏதோ குண்டர் சட்டத்துக்கு வேறு அவரை போட்டிருக்காங்க. நான் பொதுவாக அத்தி பூத்தாப்புல தான் chennai க்கு வருவேன். இந்த மாதிரி வரும்பொழுது அவரை பார்க்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. பார்க்க முடியாது, அவர் உள்ளே இருக்கார். ஆனால் ஒன்று சொல்லுவேன், ஒன்று மட்டும் சொல்லுவேன், அவர் வெளியே வந்து தான் ஆகணும். வந்த பின்னால் அவர் தமிழக அரசியலில் வான் அளந்து, அதாவது வானை தொட்டு நிற்பார் என்பது மட்டும் உறுதி. காலம் தெரிந்து கூவும் சேவலை கவிழ்த்து போட்டாலும் நிறுத்தாது, கல்லை தூக்கி தலையில் வைத்தாலும் கணக்காய் கூவும் தவறாதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடினார். அந்த பாட்டு தான் எனக்கு நினப்பு வருது. இருக்க தமிழ் தேசிய கருத்தியலை தமிழ் மண்ணில் நாம் விதைத்தோம். அது வேர் விட்டு பெரிதாக வளர்ந்துள்ளது. மேலும் ஓங்கி வளர்ந்து வானை தொட்டு மிக பெரும் பேராற்றலாக ஆகும். தமிழ் தேசிய புரட்சியாக அது வெடிக்கும். அப்பொழுது இந்த மண் நமதாகும், மலை நமதாகும், ஆறும் நீரும் நமதாகும், காடும் நமதாகும், காற்றும் நமதாகும், கடலும் நமதாகும். வெல்க தமிழ் தேசியம்! தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே. நன்றி, வணக்கம்.